என்ன சந்தியா, நல்லா ஆரஞ்சு அமுக்குற போல. வாங்கி வச்சது காலியாகலன்னு இந்த அம்மா கத்திட்டு இருந்தா, அதான் எடுத்து வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கேன். நல்லா தின்னு. அப்பா, என்ன டேஸ்ட், என்ன டேஸ்ட். வெறுப்பேத்துனா முகரைய பேத்துருவேன். எனக்கு கொஞ்சம் கொடு. ஐ, நல்ல கதையா இருக்கே. நான் உரிச்சு வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கேன். உனக்கு வேணும்னா நீ போய் எடுத்துக்கோ. சீ, நீலாம் ஒரு அக்காவா? வெறும் விளங்காதவ. பொடி, எனக்கு தெரியும். எப்படியோ போயிட்டா. எல்லாத்தையும் நம்மளே சாப்பிடுவோம். ஐயம்மா, கண்ணு. எம்மா! இருட்டி வரேன். ஓடாத, நில்லுடி. எம்மா, காப்பாத்துமா. எங்க ஓடுற? ஏய், விடுடி என்ன. எட்டி, எதுக்குடி இப்படி அடிச்சுக்கிறீங்க? எப்ப என்ன ஏமா புடிச்சு இழுத்துட்டு வர? அவ என்ன பண்ணா தெரியுமா உனக்கு? எட்டி, என்னவோ பண்ணி இருக்கட்டும், இப்படியா சண்டை போட்டுப்பீங்க? எம்மா, நான் பாட்டுக்கு ஆரஞ்சு சாப்பிட்டுட்டு உட்கார்ந்துட்டு இருந்தேம்மா. வந்து ஆரஞ்சு தோல் எடுத்து கண்ணுல அடிச்சுட்டாமா. கண்ணு என்ன எரிச்சல் தெரியுமா? எட்டி, ஏன் அவ கண்ணுல அடிச்சிட்டு நீ அழுதுட்டு உட்கார்ந்துட்டு இருக்க? எம்மா, நான் அவ கண்ணுல அடிக்கலம்மா. என் முகத்துல போடுறதுக்காக அந்த சாறு எடுத்தேன். அது அவ கண்ணுல பட்டுட்டு தெரியாம. முகத்துல போட எடுத்தியா? ஆமாம்மா, முகத்துல போட்டா முகம் பளிச்சுன்னு ஆகணும். அந்த சாறு எடுக்கிறப்ப அவ கண்ணுல பட்டுட்டு. அதுக்கு அவ என்ன அடி அடிச்சா தெரியுமா உனக்கு? அம்மா, அவ பொய் சொல்றாமா. நீ என்னம்மா என்ன முறைக்கிற? அவ வேணும்னு என் கண்ணு கிட்ட வச்சு அடிச்சா தெரியுமா? அங்க பாரு, சிரிச்சிட்டு இருக்கா. அவ எங்கடி சிரிக்கிறா? இந்த நேரத்துல யார் வந்திருக்கா? என்ன சந்தியா, எப்படி தப்பிச்சேன் பாத்தியா? தங்கச்சி கிட்ட இருந்து கத்துக்கோ. ஏ பே. என்ன செஞ்சாலும் அந்த திமிரு போகாதுல்ல? யா. ஐ சித்தி, என்னடி சொல்லாம திடீர்னு வந்திருக்க? வாங்க மக்களே. நான் தான் பெரியம்மா வீட்ல போர் அடிக்குது நீங்க கூட்டிட்டு வர சொன்னேன். அப்படியா மக்களே? ஆமாக்கா, அவ தான் கூட்டிட்டு போய் விட்டு வர சொன்னா. இந்த பையனை கூப்பிட்டா இவன் வரமாட்டேன்னு சொல்லிட்டான். திட்டி கூட்டிட்டு வரேன்.
நல்லா கோத்து விடுரா இந்த அம்மா.
ஏன்டா பெரியம்மா வீட்டுக்கு வரமாட்டேன்னு சொன்ன?
அது வந்துங்க பெரியம்மா, கம்ப்யூட்டர் கிளாஸ் போலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன். அம்மா இங்க கூப்பிட்டதும் அதான் வரலன்னு சொல்லிட்டேன் பெரியம்மா. அப்படிலாம் பார்க்க கூடாது.
சரி சரி, உட்காருங்கம்மா. இந்தாம்மா சந்தியா. என்னது சித்தி இது? ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்தோம்க்கா.
ஆ எம்மா, ஸ்நாக்ஸ்னா முன்னாடி போயிட வேண்டியது.
நவீன், விடுடா குழந்தைய.
இவ குழந்தையா பெரியம்மா? என்ன சொன்னா கூட பரவாயில்ல.
இங்க வந்து ஆரம்பிச்சிட்டீங்களா? உட்காருங்கம்மா. ஆ, மேல உட்காரு மக்களே. இருக்கட்டும், பரவாயில்ல பெரியம்மா. நீங்களும் இருங்க மக்களே. ஆ, இருக்கும் சித்தி. அப்புறம் எக்கா, வெளிய மழை வர போல இருக்கு பாத்தியா? மழை வர போல இருக்கோ?
இல்லம்மா, வீட்டு உள்ளே இருந்தா என்னத்து தெரியும். மழைக்கு டீயும் உள்ளி வடையும் நல்லா சூப்பரா இருக்கும். செஞ்சு தரியாமா? செஞ்சு தரேன் டீ. இதுல என்ன இருக்கு? தம்பியும் தங்கச்சி வந்திருக்காங்கல்ல, செஞ்சு தரேன். அதானே, நாங்க மட்டும் இருந்தா நீ செஞ்சு தர மாட்டே. எட்டி, உங்களுக்கு செஞ்சே தராத மாதிரி பேசாதீங்க டி. சரி, நான் போய் செய்யறேன், நீங்க பேசிட்டு இருங்க. எக்கா இரு, நானும் வரேன். ம், வா வா. என்ன நவீன், என்ன கம்ப்யூட்டர் கிளாஸ் போறதா கதை விட்ட?
கதையா? எட்டி, நான் உண்மையா போலான்னு தான் இருந்தேன். இந்த அம்மா புடிச்சு இங்க இழுத்துட்டு வந்துட்டா.
பொய்க்கா பொய், நம்பாத. ஏய் நவீன், சும்மா சும்மா அடிக்காதடா, அவளுக்கு வலிக்கும். இவன் எப்பவுமே இப்படிதான்க்கா. சரி, நீ இங்க வந்து உட்காரு வா. எக்கா, கேக் சாப்பிடலாமா? நாங்க வாங்கிட்டு வந்தோம்.
எட்டி, கேக் வாங்க சொன்னது நானு.
அதுக்கு என்ன இப்ப?
என்னம்மா தங்கச்சி, பெரியம்மா வீட்டுக்கு வந்ததும் தைரியம் வந்துட்டோ?
ஏய் நவீன், ரொம்ப மிரட்டாதல.
சரி, கேக் எடு, சாப்பிடுவோம்.
நான் போய் பிளேட் எடுத்துட்டு வரேன்.
சீக்கிரம் வாட்டி.
வந்துட்டு தானே இருக்கேன். பிளேட் குடு காவியா. இந்தா. ம், யம்மி. நன்றாக இருந்தது.
சரி, நான் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரேன்.
சரி சந்தியா, அந்த பிளேட்ல எடுத்துட்டு போய் போட்டுரு. நான் தானே எடுத்துட்டு வந்தேன். ம், குடு.